நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம என்ன பேச போறோம்னா, நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான தனிப்பிரிவு என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அந்த அடிப்படையிலே அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு பழனி முருகனை தரிசிப்பதற்காக பழனிக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் பழனி முருகனை மிகச்சிறப்பாக தரிசித்துவிட்டு இப்பொழுது அவர்கள் ஊருக்கு சென்றிருக்கிறார்கள். இப்போ அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, அவங்கவுங்க மாவட்டங்களில் மா முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனைகள் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த ப பழனியினுடைய வருகை சம்பந்தமாகவும் அவங்கள்ட்ட நம்ம விரிவாக பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். அதில் மிக குறிப்பாக இருபத்தி ஓரு வகையான மாற்றுத்திறனாளிகளிலே மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தான். அப்படி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் முதலில் தமிழக அரசுக்கும் சரி ஒன்றிய அரசாங்கத்திற்கும் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை, இவர்களை தனிப்பிரிவாக உருவாக்க வேண்டும். எல்டி என்கிற வகைக்குள் அவர்களை கொண்டு வராமல் அவர்களை தனிப்பிரிவாக உருவாக்கி கொண்டு வர வேண்டும். இப்படி உதாரணத்துக்கு உயரம் தடைபட்டவர்களை எல்டி கேரக்டர்லேருந்து பிரித்து டிவர்பிசம் என்று உருவாக்கியதை போல ஒவ்வொரு வகையான பிரிவினரையும் தனித்தனியாக உருவாக்க வேண்டும். குறிப்பாக இவர்களை கட்டாயம் நாம் உருவாக்கி ஆக வேண்டும். இதற்கான மிக முக்கியமான காரணம், மற்ற அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளை விட இவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக மற்ற மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இயற்கையாக பலர் உருவாகியிருந்தாலும் கூட இந்த வகையான மாற்றுத்திறனாளிகள் உடல் ஆரோக்கியமாக இருந்து நல்ல நிலையில இருந்து இப்பொழுது அவர்கள் வந்து விபத்து உள்ளிட்ட பல காரணங்களால மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தர் நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சிட்டு இருந்து திரும்ப திடீர்னு ஒரு உடல் ரீதியான பாதிப்பு ஏற்படுகிற போது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கும் என்கிற அடிப்படையில இவர்களை தனி வகையாக பிரிக்கணும். இவருடைய உடல் உபாதைகளுக்கு ஏற்றாற் போல குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஐயாயிரம் பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு கூடுதலான உதவிகளை செய்வதற்கு தனிப்பிரிவாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கு. அந்த கோரிக்கை உட்பட அவங்களுடைய பயண அனுபவங்களையும் சேர்த்து நம்ம கேட்போம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் கே வேலுங்க.
வேலு. எங்கிருந்து வரீங்க?
Trichy Trichy Subramaniapuram T V S tollgate.
திருச்சியிலேருந்து.
ம்.
எப்படி கஷ்டமா இல்லையா?
இல்லைங்க, பழகிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லைங்க.
இல்லை, பொதுவாக வந்து இன்னமும் நான் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் நேயர்கள்ட்ட நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, முதுகு தண்டுவடம் பாதிச்சாலே வந்து வீட்டை விட்டு வெளியே போக முடியாம, பொதுவாக நான் திரும்ப திரும்ப எல்லா காணொலியிலையும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது உடலில் ஊனம் இருந்தால் தப்பிச்சுக்கலாம், மனசுல ஊனம் இருந்தால் தப்பிக்கவே முடியாது. அது சின்ன ஒரு ஒரு சின்ன கை விரல் கட்டாச்சுன்னா எனக்கு விரல் கட்டாயிடுச்சு விரல் கட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட அது அதை விட்டுட்டு நம்ம அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்கணுங்கிறதா. அப்போ நீங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் உடல் ரீதியான பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில எப்படி உங்களுக்கு இந்த பயணம் எப்படி அமைஞ்சது, எப்படி இருந்தது?
இது பயணம் எப்படின்னா, நாங்களாக யதார்த்தமாக பண்ண பயணங்க.
சரி.
ஒரு ஆள்னா ரெண்டு ஆள்னா இன்றைக்கி ஆறு ஏழு பேர் வந்திருக்குறோம்.
ம். இல்லை, எப்படி இந்த பயணம் பண்ணுறதுக்கு உங்களுடைய மனசை எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க, உடல் ரீதியாக எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
ம், மனதைரியம் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ சரி. ம்.
அதாவது வந்து வாழ்க்கையில் எழுபத்தஞ்சி சதவீதம் நாங்கள் இறந்துட்டோம், இருபத்தஞ்சி சதவீதம் தான் எது நடந்தாலும் சரி அப்படின்னு வந்துருக்கோம்.
ம் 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 சரி, நீங்கள் எந்த மாவட்டம் சொன்னீங்க?
அவ்வளோதான்.
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டத்தில் இன்னைக்கு ஸ்பைனலுடைய நிலைமைகள் எப்படி இருக்குது? எத்தனை பேர் இருப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? அந்த திருச்சி மாவட்டத்துக்குன்னு பிரத்யேகமாக ஏதாவது கோரிக்கைகள் வச்சிருக்காங்களா?
திருச்சி மாவட்டத்தில் கோரிக்கையெல்லாம் நிறையா இருக்குங்க.
ம்
அதாவது வந்து நாங்கள் ஒரு உதவித்தொகையை கேட்டு கலெக்டர் ஆஃபீஸ் போனால் எங்களுக்கு மரியாதை கிடையாது.
ம்
மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கும் மரியாதை கிடையாது.
ம்
எங்களை எப்படின்னா ஒரு வெளில போ அப்படி போயிட்டுருக்கு.
இல்லை, இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் சொல்கிறது மாற்றுத்திறனாளி ஆஃபீஸு திருச்சி மாவட்டத்தில் இல்லை, மாற்றுத்திறனாளி மாநில ஆணையருக்கே விஷயம் தெரியல.
ஆமாங்க. இல்லைங்க, இது அதாவது வந்து தெரியல.
உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல. இப்போ கடந்த இருபதாம் தேதி நம்ம சசிகுமாரோட நான் போயிருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து மாநில ஆணையருக்கே இது வழக்கமான எல்டினா கா கால் கை ஊனமுற்றவங்க, கண்ணு தெரியாதவங்க, வாய் பேச முடியாதவங்க, என் அப்படிதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க ஒழிய உங்களுடைய பிரத்யேகமான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியல. அப்போ நான் ஒரு ஒரு விஷயமா நான் அவங்க இல்லை நான் சொல்றது இப்போ இருக்கு ஒரு நிமிஷம், நான்
இல்லை இல்லைங்க, இல்லை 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 இல்லை. அதாவது அவங்களுக்கு தெரியுதுங்க.
அவங்க மாநில நான் சொல்றது புரிஞ்சுங்க.
ஏங்க
அதாவது மாநில ஆணையர் என்பது பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அலுவலர்கள் என்பது இந்த மாவட்டம் விட்டு அடுத்த மாவட்டம் போனாலும் அதுக்கடுத்த மாவட்டம் போனாலும் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸராக தான் இருப்பாங்க, வேற துறைக்கு போக மாட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர் இயக்குனராக வர்றவங்க வந்து இன்னைக்கு வந்து இயக்குனராக இருப்பாங்க, நாளைக்கு கலெக்டராக போயிடுவாங்க, நாளைக்கு வேற டிபார்ட்மெண்ட் போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு துறையில இருக்க மாட்டாங்க, பல துறையில போவாங்க.
சரி.
அப்போ நான் அவங்கள்ட்ட பல விஷயங்கள் நான் தான் எடுத்து சொன்னேன். இந்த மாதிரி அவங்க கழிப்பறைக்கு போறதுல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, டிராவல் பண்றதுல இருந்து எல் பல்வேறு விஷயங்கள் எடுத்து சொன்னேன்.
ஆ.
இப்போ திருச்சி மாவட்டத்துக்கு பிரத்யேகமாக என்ன பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க? இப்போ நம்ம அமைப்பு அங்கே உருவாக்குறதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சரி. ம் என்னால் முடிஞ்ச பார்த்துட்ருக்கேங்க.
எத்தனை பேர் இது வரைக்கும் திருச்சி மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க?
திருச்சி மாவட்டத்தில் எப்படியும் ஒரு மினிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் என் நண்பர்கள்.
சரி சரி
அவர் என்னோடய நண்பர், பின்னாடி வந்திருக்கார் அவர் கரூர்காரர்.
சரி, ஓகே ஓகே சரி.
எங்களால் முடிஞ்சது. இந்த குரூப்பில் சேர்ந்தாக்க எங்களுக்கு என்ன கோரிக்கைங்க, பற்றாக்குறை தான்.
இப்போ அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறேன்? உதவித்தொகை தான்,
உதவி செய்யுங்க. அதான் எங்களுக்கு மாதம் மூவாயிரரூவா வாங்குகிறோம். நான் ஆமாங்க,
ரெண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம். ம் ம்
இன்னும் ஆயிரரூவா வரலைங்க.
ம்
எழுதி கொடுத்து
இல்லை, இப்போதைக்கு ரெண்டாயிரம் வாங்கிட்டு இருக்கீங்க, மூவாயிரம் வாங்கல.
நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு இருக்கேன் வாங்கிட்டு இருக்கேங்க.
ஆ, இன்னும் ஆயிரத்தி ஐநூறு தான் வாங்கிட்டு இருக்கீங்களா? சந்தோஷம். ஆ
எழுதி கொடுத்துருக்கேங்க, இன்னும் வரலை.
ஆ
அதே மாதிரி ஆயிரரூவாக்கு எழுதி கொடுத்துருக்கேன், வரல.
சரி.
எல்லாம் வந்து மினிமம் எப்படி ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குமாண்ணா, எட்டு மாதம் ஆகுது.
ம் வரும், அவ்வளோதான்.
கேட்டால் வரும், அவ்வளோதான். பண்டில் வரும்,
உங்களுக்கு தகவலுக்காக வர இருபத்தி ஒன்றாம் தேதி மாநிலம் முழுவதும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட உள்ளிட்ட மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கைகளுக்காக தமிழ்நாடு முழுக்க சிறை நிரப்பும் போராட்டத்தை நம்முடைய சங்கம் அறிவிச்சிருக்கு.
அவ்வளோதாங்க.
அப்படிப்பட்ட போராட்டத்தில் நீங்களும் பங்கேற்கணும், முடிந்தவரை நீங்கள் பங்கேற்கணும்.
கண்டிப்பாக வரும்.
எந்த மாதிரியான போராட்டம் என்பது நம்ம பின்னால் நம்ம உங்களுக்கு விரிவாக நம்ம சொல்லுவோம். நேற்று நடந்த மாநில குழுவில் நம்முடைய தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய மாநில குழு புதுக்கோட்டையில் நடந்துச்சு. அங்கே பிரத்யேகமாக உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. பேசி இந்த உங்களுடைய கோரிக்கைகளை இணைச்சு மற்ற கோரிக்கைகளோடு சேர்த்து உங்களுடைய கோரிக்கையை பிரத்யேகமாக இணைச்சு வர இருபத்தி ஒன்றாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மாற்றுத்திறனாளிகள் அன்றைக்கு சிறைக்கு செல்ல இருக்கும். சரவணன், எங்கிருந்து வர்றீங்க?
நான் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம்.
முசிறி வட்டம்.
ஆ
வந்து இந்த கோயிலுக்கு போனீங்கல்ல, கோயிலுக்கு உங்களுடைய விஷயங்கள் எப்படி இருந்தது? எப்படி உங்களுக்கு உள்ள கூட்டு போனது, வர்றது, அதெல்லாம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் நல்லா இருந்தது. சூப்பராக எல்லாமே தனி ஒதுக்கீடு எல்லாமே விஐபி இதில் போயிட்டு ஃப்ரீயாக பார்த்துட்டு ஃப்ரீயாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வந்தோம்.
இதெல்லாம் சாதாரணமாக நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை எனக்கு தெரியாது. இது வந்து இல்லை, மற்ற கோயிலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன் கோயிலுக்குன்னு.
இது மற்ற கோயில்களுக்கு நீங்கள் போய் பாருங்க நீங்கள்.
அடிபட்டதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
சரி சரி.
வேறு எந்த கோயிலுக்கும் போனதில்லை. இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நேரில் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க இருக்குது.
ஆ
அப்போ பரவாயில்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பட்ட வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்ல வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. இல்லை, திருப்தியாக இருந்துச்சுங்களா உங்களுக்கு?
ஆ சரி.
திருப்தியாக இருந்துச்சு. இல்லை, இதுக்காக நாம் எத்தனை போராட்டம் நடத்திருக்கோம் தெரியுங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபத்தி ஆறு முறை போராட்டம் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எட்டு முறை கைதாயிருக்கோம். எட்டு முறை இந்த போராட்டத்துக்காகவே நம்ம போராட்டம் பண்ணி மறியல் பண்ணி அரெஸ்ட் ஆகி திரும்ப வெளியே வந்து இவ்வளவு போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோயில் மாதிரி வேறு எந்த கோயிலையும் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் எடுத்து அவங்க கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வேலைகள். அப்போ இது எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா கோயில்களையும், ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து குடும்பத்தாருக்கு அடுத்தபடியாக ஒரு பாதுகாப்பு, ஒரு நம்பிக்கைங்கிறது கடவுள் தான். அந்த கடவுளை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். சரி, இருந்தாலும் கூட பரவாயில்ல, நல்லா திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க, நம்ம நிர்வாகத்தில் பேசுவோம், அரசாங்கத்தில் பேசுவோம்.
ஆ இல்லை, ஒன்றும் குறையெல்லாம் இல்லை.
ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்தது. சரி, ஓகே. இப்போ திருச்சி மாவட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கிறாங்க?
திருச்சி மாவட்டத்தில் அவர் தான் இப்போ அவர் வேலை சொன்னார். அது மாதிரி இந்த மாதிரி ப பாதுகாப்பு உதவித்தொகை எட்டு ஒம்பது மாதம் ஆச்சு. நேர்காணலுக்குலாம் போயிட்டு வந்தோம், அது வரல.
ம் ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ரெண்டாயிரம், நான் ரெண்டாயிரரூவா வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டாயிரம் வருது. அந்த பிரச்சனைகள் தான் ஓடிட்டுருக்கு.
ம்
கேட்டாக்க ஃபண்டு வரல, இன்னும் ஒதுக்கலை அப்படின்னாங்க.
இப்போ அவங்கள ஒருங்கிணைக்கிறதுக்கான பணிகள் ஏதாவது நீங்களும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ நாங்களாம் அப்படியே போயிடுறோம்.
இல்லை, ஏற்கனவே சில அமைப்புகளில் இருக்காங்க, சில அமைப்பு ஒரு ஒரு சில அமைப்புகள் மா மாநிலம் முழுக்க இருந்தாலும் கூட அமைப்பு பேர் நமக்கு வேண்டாம். அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து சுத்தமாக ஒரு மூமெண்ட் இல்லை. அதனால தான் வந்து நிறைய பேர் மன உளைச்சல் இருக்கிறாங்க. அவங்கள வந்து மன ரீதியாக துன்புறுத்துறது, இந்த மாதிரி எங்கிட்ட இருந்தால் தான் நான் உனக்கு வாங்கி தருவேன் அப்படிங்கிற சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ அதை பற்றி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் அந்த அமைப்பில் இருந்தோம் இருந்தோம் வந்து எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு வண்டி ஹெல்ப் பண்ணுறதுக்கு எதுவுமே எதுவுமே செய்யலை.
ம்
நாங்களே தான் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டோம். எல்லாமே உதவித்தொகையிலேருந்து எல்லாமே புக்கு வாங்க நாங்களே தான் பார்த்துக்கிட்டோம்.
ம்
ஒரு டாக்குமெண்ட்டை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அனுப்பிச்சி ஒரு அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அதை வந்து திரும்ப நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பிச்சி விட்றோங்க, எங்களால் வர முடியல, நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துருப்போங்க அப்படின்னா அதுவும் நேரில் வந்து நீங்கள் கொடுத்துருப்போங்க, நாங்கள் செய்ய முடியாது.
நேரில் வர சொல். ம்
அப்புறம் அதுக்கப்புறம் தான் சரி ரைட்டு, அப்போ இப்போ இப்போ நேரில் நாங்கள் வந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எதுவுமே கண்டுக்கல.
கண்டிப்பாக.
எதுவுமே அதை விட்டு அதில் இருக்கவங்க நிறைய பேர் இதுக்கு வந்துட்டாங்க எல்லாமே.
சரி, சந்தோஷம். உங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கம் தன்னுடைய உயிரை கொடுத்து போராடும். கண்டிப்பாக இனி அடுத்தடுத்த கட்டங்கள் எல்லாமே ஒரு டயத்தில் முடியாது. இப்போ நீங்களே அடிபட்டு வெளியே வர்றதுக்கே பல வருஷங்கள் ஆச்சு. அது மாதிரி வந்து இப்போ தான் நாங்கள் வந்து குழந்தைகள், TARATDAC வந்து குழந்தை. இப்போ இந்த குழந்தை எந்திரிச்சு நடக்கிறக்கே குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும். உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கும். அதில் எந்த வகையிலையும் மாநில ஒருங்கிணைப்பாளர்ங்கிற முறையில் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எல்லா இடத்துலையும் உங்களுக்காக நான் போராடுவேன்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்கள் பேர்?
திருநாவுக்கரசுங்க சார், கரூர் மாவட்டம்.
கரூர். எப்படி இருந்தது இந்த பயணம்? எப்படி இருந்தது உங்களுக்கு?
பயணம் சிறப்பாக இருந்ததுங்க.
எப்படி கஷ்டப்பட்டு வர்றீங்க?
கஷ்டப்பட்டுனா ஏதோ ஒரு
எப்படி அது கரூர்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் வருமா?
வரும்.
எப்படி வந்தீங்க நீங்கள்?
வண்டி டூ வீலர்லேயே தான் வரோம் வந்தேன்.
அது வேற வழி இல்லை, நீங்கள் பஸ்ஸில் ஏற முடியாது, ட்ரெயினில் ஏறதுனால பெரிய சிரமம். கரூர்லேருந்து நமக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி பயணப்பட்டு வந்தீங்க நீங்கள்?
பயணம் ஒரு தைரியம் தான்.
மனதைரியம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் அங்கிருந்து தொடர்ச்சியாக வந்துட்டீங்களா இல்லை இடையில இடையில நின்று நின்று வந்தீங்களா எப்படி?
இல்லை, நம்ம பார்த்தீங்கன்னா அது அடிக்க ஒரு கால் மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு தான் வர முடியும். ஏன்னா புண்ணு புசு உள்ள அது ஒரு தொல்லையாக இருக்குது.
ஆமாம்மா தெரியும். புஷ்ப புஷ்அப் பண்ணணும், புஷ்அப். ஆ
அதுக்கு அது ஒரு நமக்கு வர்ற ஒரு மணி நேரம் வர்றதில் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். கொஞ்சம் நிம்ம
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, கரூர்லேருந்து கிளம்பி வரும்போது அங்கங்கே பல இடங்கள் நின்று நின்று தான் வந்தீங்க. எப்போ கிளம்புனீங்க கரூரில்?
நின்று கரூரில் பத்து மணிக்கு கிளம்புனேங்க.
எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தீங்க?
இங்கே நாலரைக்கு வந்தேங்க.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்தில் வர வேண்டியது எட்டரை மணி நேரம் ஆயிருக்கு.
எட்டரை மணி நேரம். அதனால கொஞ்சம் நம்ம வே எல்லா இடத்து மாதிரி வேகமாக வர முடியாது, மெதுவாக தான் வர முடியும். அதுக்கோசரம் தான்.
சரி, என்ன அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மனோ தைரியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
அது ஒரு இல்லை, வந்து வந்தால் தான் தைரியம் வருங்க.
ம்
இப்போ நான் வர முடியாதுன்னு நினச்சா வர முடியாத இருக்கணும். வரோன்னு நினச்சா தான் வ இல்லை இல்லை நான் வந்ததில்லை.
இது இப்போ எத்தனை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா குழந்தை கோயிலுக்கு?
இது
இது நான் உடல் எப்போ உங்களுக்கு அடிபட்டது?
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் அடிபட்டது.
அதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
அதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும்போது வந்திருக்குதுங்க.
நிறைய வந்திருக்கீங்க.
ஒரு தாட்டி தான் வந்திருக்குது சார். அப்போயே ஏதோ ஒரு ரெண்டு தாட்டி ஒரு தாட்டி தான் வந்திருக்குங்க.
சரி,
இப்போ அடிபட்டதுக்கப்புறம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வரேன்.
இப்போ தான் வர்றீங்க நீங்கள்.
ஆமாம், எந்த வேறு எந்த கோயிலுக்கு போனதும் இல்லை.
சரி, எப்படி இருந்தது உள்ள உங்களுக்கு?
எல்லாம் வச்சு தரிசனமாக பரவாயில்லைங்க சார்,
பரவாயில்லையா? நல்லா சிறப்பாக இருந்ததா?
சிறப்பாக இருந்ததுங்க சார்.
ஆ
அது இன்னும் கொஞ்சம் நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஸ்டெப் எடுத்து தனியாகவே ஒரு எல்லாமே இப்போ எல்லாத்தோட ஒன்றா தனியாகவே ஒதுக்கிடணும். நம்ம தரிசனத்துக்கு தனியாகவே ஒதுக்கணும்னு நான் கே அதான்
இல்லை, கூட்டம் அளவு கடந்த கூட்டம் வர்றதுனால, ஏன்னா இதுக்கு தரைத்தளமாக இருந்தால் உங்களுக்கான எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றலாம். மலை மேலுங்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸுக்குள்ளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. அந்த ஸ்பேஸை விட்டு நம்ம விஸ்தரிக்க முடியாது. இப்போ தரைத்தளம்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கோயில், கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வரனால இப்போ இந்த வயல் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாங்க.
அதான்
ஐம்பத்தி ஆறு ஏக்கர் இப்போ கையில் எடுக்கிறாங்க. எடுத்து இங்கே வந்து இப்போ வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மற்ற விஷயங்கள்லாம் செய்ய போகிறாங்க.
அதான் அதான் சார்.
அது மாதிரி நம்ம மேலே செய்ய முடியாதுல்ல. இப்போ ஐம்பத்தாறு ஏக்கர் இங்கே எடுக்கிறாங்க, மேலே ஒரு ஏக்கர் நம்ம கையில் எடுக்க முடியாதுல்ல.
தர
அப்போ இருக்கிற இந்த ஸ்பேஸுக்குள்ளே செய்ய வேண்டியது ஒன்று நல்லா இருந்துச்சு.
இல்லை பர சிறப்பு தாங்க சார், நல்லா இருந்தது.
அன்னதானம் எதுவும் போனீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் போக முடியலைங்க சார். நம்ம கூட்டமாக இருந்தனால கொஞ்சம்
ஏன் போயிருக்கலாமே மேலே? கூட்டம்னா கீழே உங்களுக்கு தான் செப்பரேட் வழி இருக்கே, போயிருக்கலாமே. நீங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கீழே கூட்டு போயிருப்பாங்க, கீழே கூட்டு போய் சாப்பாடு போட்டிருப்பாங்க.
அது நமக்கு தெரி போட்டிருப்பாங்க, நமக்கு தெரியலிங்க சார், வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி, ஓகே. நான் ஏன் போன தடவை வந்தப்போ போயிருப்பீங்கல்ல, அப்பயும் போகலையா?
போன வாட்டி போனாங்க. அது இப்போ எல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம அங்கே கும்பலாக இருந்ததுனால கொஞ்சம் வெளியே வந்து
சரி, உங்களுடைய கோரிக்கைகளுக்கு கண்டிப்பாக நம்ம செய்வோம். நீங்கள் கரூர் மாவட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி எல்லாத்தையும் இணைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுங்க. நம்ம சாதாரணமாக விட்டுற மாட்டோம். தொடர்ந்து அதுக்கான விஷயங்கள் நம்ம செய்வோம். நன்றி.
ஓ.
வணக்கம்.
வணக்கங்க சார்.
சொல்லுங்கள், உங்கள் பேர்?
கோபால், கரூர் மாவட்டங்க, அரவக்குறிச்சி.
கோபால். எங்கேருந்து வரீங்க? கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி.
அரவக்குறிச்சி.
Okay okay. எப்படி இருந்துச்சு பயணம்?
சிறப்பாக இருந்ததுங்க.
இல்லை, எவ்வளோ நேரம் உங்களுக்கு? அதே டைம் தான் எட்டு மணி நேரம் ஆச்சா? ரெண்டு பேரும் ஒன்றாத்தே வந்தீங்களா இல்லை அவர் வேறு பக்கம் வந்தார்?
ஆமாம், அதே அவரை அவரை விட ஒன் ஹவர் எனக்கு கம்மிங்க.
ஓ ஓ சரி சரி.
அவருக்கு முன்னாடியே நான் இருக்கிறேன்.
கம்மியாகும்.
சரி சரி சரி. இப்படி கரூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளியுடைய நிலைமை எப்படி இருக்குது? இப்போ அவர் சொன்னார், ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது உதவித்தொகை போனால் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது, எதுவுமே பதில் சொல்றது கிடையாது.
அவர் ஆமாங்க.
குறிப்பாக வந்து நம்முடைய பிரச்சனைகள் என்னன்னே புரிஞ்சுக்காதவங்க.
ஆமாங்க. எல்லாமே அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்க.
ம்
புரியுமா என்ன நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன? அதாவது இப்போ போலியோ இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய இது என்னன்னு நம்ம நம்மளோட இது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமாகவே தெரியல. ஏன்னா ஒரு பாத்ரூம் போக முடியாது, ஒரு யூரின் போக முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அவங்க போலியோக்காரங்க போய்க்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு தரு.
ம் ம்
நம்மளை வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லைங்க. அதை வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்க.
ம்
அதுதான் இதுவாக இருக்குது. அப்புறம் அந்த உதவித்தொகையெல்லாம் வந்து சேர்த்து கொடுத்தா பரவாயில்ல. இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு அதாங்க.
சரி, வர இருபத்தி ஒன்னாம் தேதி பெரிய அளவில் மறியல் நடக்க போகுது. இந்த இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மறியல் போராட்டத்தில் மிக பிரதானமாக வைக்கக்கூடிய கோரிக்கையே உங்களுடைய கோரிக்கை தான்.
ஆ
இது இது வந்து ரெண்டாம் கட்டம். நம்ம ஏற்கனவே வந்து முதல்ல வந்து உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறுவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா மாறினதுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு கட்ட போராட்டம் நடத்தணும்.
ம். அதான் அதான்.
முதல்ல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ரெண்டாவது கண்டன ஆர்ப்பாட்டம், மூணாவது மா மறியல், நாலாவது வந்து சென்னையில் மறியல், அஞ்சாவது முதலமைச்சரை கூட்டு வந்து நம்ம செங்கல்பட்டு மாநாட்டில் பங்கேற்க வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உதவித்தொகை என்பது உயர்ந்துச்சு. அப்போ எந்த ஒரு விஷயம் கேட்டவொடனே கிடைக்காது, தொடர்ந்து படிப்படியாக தான் முயற்சி பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு அதுக்காக முயற்சி பண்ணுவோம். இப்போ மலைக்கு தரிசனம்லாம் எப்படி இருந்தது? உள்ள கூட்டு போனது வந்ததெல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. பரவாயில்ல.
எத்தனை வருஷம் ஆச்சு? நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நாங்கள் இதுக்கு முன்னாடி வரலைங்க, நல்லா இருக்கிறப்ப வந்திருந்தாங்க.
இப்போ எப்போ அடிபட்டுச்சு உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அடிபட்டுதுங்க.
சரி.
அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக இந்த ஸ்கூட்டி வாங்கினதுலேருந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
ஆ
ஆனால் இருந்தாலும் சரியான ஆள் கிடைக்கல. இங்கே வந்தாலும் எப்படி என்ன அப்படிங்கிறது தெரியல.
ம்
அண்ணா சசிகுமார் அண்ணா வாங்க பார்த்துக்கலாம், நான் டைம் போயிருக்கிறேன், வாங்க போ பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ம்
சரி அப்படின்னு சரி. இப்போ இப்போ ரெண்டு மூ இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வரலான்னு ஐடியா பண்ணேன்.
தூக்கி வச்சதெல்லாம் யாரு? சரி, அதான் சென்னைக்கு நம்ம நம்ம கோரிக்கையாக தானே சென்னைக்கு போக வேண்டியது.
அப்புறம் அவர் எங்கேயோ அதான் சென்னைக்கு, ஆமாம் சென்னைக்கு போனதுனால வர முடியல.
ம்
அப்புறம் இந்த வாரமும் வந்துருவோமா அப்படின்ற ஒரு டவுட்லேயே இருந்தோம்.
ம்
ஆனால் ரொம்ப சந்தோஷம். நைட்டே க வீட்டில் கிளம்புனதுலேருந்து இது வரைக்கும் பரவாயில்ல.
எப்படி மே மேலே தூக்கி அவங்க தூக்கி உதவி பண்ணாங்க எல்லாருமே?
ஆமாம் ஆமாம் தூக்கி அந்த ரோப் காரில் மட்டும் நம்ம வீல் சேர் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும், நம்மளுக்கும் சிரமம் இல்லாமல்.
இல்லை, வீல் சேரை வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, மற்றவங்களுக்கு அலோவ் பண்ணுறதில்ல.
ஆமாம், அலோவ் பண்ணுறதுல.
ஏன்னா கீழேயும் வீல் சேர் இருக்கும், மேலேயும் வீல் சேர் இருக்கும், உங்களை அப்படியே வச்சு கூட்டு போயிடுவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் இருந்தாலும் அவங்க தூக்க பிடிக்க அவங்களுக்கும் சிரமம், நமக்கும் சிரமமாக இருக்குது.
அதை அவங்க சிரமமாகவே நினைக்க மாட்டாங்க, அவங்க சிரமமாகவே நினைக்க மாட்டாங்க.
அவங்க ஆமாம் பரவாயில்ல.
அப்படிப்பட்ட ஆட்கள் அங்கே கிடையாது.
ஆனால் அதெல்லாம் எதுவும் சொல்லல, பரவாயில்ல. அப்படியே அழகாக தூக்கி உட்கார வச்சுட்டாங்க.
நல்லா தூக்குனதெல்லாம் நல்லா தூக்குனாங்களா?
ஆ தூக்கம் அதெல்லாம் நல்லா.
மேலேயும் நல்லா தூக்குனாங்களா? பொறுமையாக நிறுத்தி எடுத்தாங்களா?
ஆ ஆமாம், அதெல்லாம் பரவாயில்லைங்க.
ஓகே, சந்தோஷம். உங்களுடைய கோரிக்கைக்காக தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் கடைசி வரைக்கும் போராடும்.
ரொம்ப ஆ ஆ
உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனை செய்து தர போராடுவோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆ சரிங்க. ஆ okay sir.
இப்பொழுது இந்த பழனி மலை ப பயணத்தை ஒருங்கிணைத்தது ஏற்கனவே மாதம் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து பணி செய்து கொண்டிருக்கூடிய சசிகுமார்ட்ட பேசுவோம். எப்படி இந்த திடீர்னு என்ன இந்த பயணம், என்ன திடீர்னு பழனி பக்கம்?
நான் மாலை போட்டிருந்தேன்.
சரி
மாலை போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரி
நண்பர்கள் TARATDAC ஸ்பைனல் நண்பர்கிட்ட பேசினோம்.
சரி சரி.
யதார்த்தமாக நான் சொன்னேன். திருச்சி மாவட்டத்துலேருந்து ரெண்டு பேரும், கரூர் மாவட்டத்துலேருந்து ரெண்டு பேரும் வர்றோம்னாங்க.
இது கடலூர்லேருந்து வர்றாங்கன்னு சொன்னீங்க.
ஆ இல்லை இல்லை, கரூருன்றதான் உங்களுக்கு கடலூர்ன்றது.
கடலூர்லேருந்து யாரோ வராங்க. சரி.
கரூர்லேருந்து ரெண்டு பேர், திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு பேர் வர்றோம்னா வாங்க நண்பர்கள்ன்றாச்சு.
ம் ம் சரி.
அவங்க நைட்டு பத்து மணிக்கு கிளம்பி வந்துட்டாங்க.
ம்
நான் கொ கொடை ரோட்லேருந்து நான் ரெண்டு மணிக்கு கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். ஒரு எல்லோரும் வந்து சத்திரப்பட்டி டோல்கேட்டில் வந்து இணைஞ்சோம்.
எங்க எங்க நினைஞ்சீங்க எல்லாரும்? இணைஞ்சிங்க. ஓகே. ம்
டீயை சாப்பிட்டு அப்படியே ப்ரோக்ராம் போட்டு வந்து இங்கே வெயிட் பண்ணோம்.
சரி
ஏழு மணிக்கே நட திறப்போம்ட்டாங்க.
சரி.
ஏழு மணிக்கு திறந்தா மொதல் ஆளாக ரோப்பில் ஏறி உட்காந்தோம். போனோம், சாமி தரிசனம் பண்ணோம், நல்லா சிறப்பாக இது பண்ணோம்.
இல்லை எல்லாத்துக்கும் நல்லா கவனிச்சாங்களா?
எல்லாம் இது பண்ணாங்க, எந்த குறையும் இல்லை.
ஆ அவங்களும் சொல்லிட்டாங்க எல்லாரும் குறையில்லைன்னு தான் சொன்னாங்க.
என்னை பொறுத்தளவு குறை இல்லை, குறை இல்லை அந்த அளவுக்கு நம்ம. ஏன்னா நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இது அவங்களா ஏற்படுத்தலை, நம்மளோட போராட்ட முயற்சியால் அதை ஏற்படுத்தினது.
சரி.
அதனால் அனைத்து வசதியுமே இருக்குது. இன்னும் அந்த ஒரு உள்ளே போகல ஒரு வாசப்படி வருது.
ம் ம்
அந்த வாசப்படிக்கு அந்த ரேம்புக்கு ஒரு இது போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, நான் போய் பார்த்துக்கிறேன். ம்
ஆமாம், ஒரு படி மட்டும் அந்த தூக்கி வைக்கிறாப்புல இருக்குது. பெரிய பெரிய பள்ளமாக இருக்குது.
ம்
உண்டியல் வேறு ப இது பண்ணுது. அந்த உண்டியலை கொஞ்சம் தள்ளி வச்சு ம்
இல்லை, இது என்னன்னாங்க, இது வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாடுல தொல்லியல் துறையில கட்டுப்பாடுல இருக்கு. எந்த விதமான கட்டுமான வேலைகளும் அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மேக்சிமம் பிளைவுட்ல தான் அங்கே எல்லாமே செய்ய முடியும். நீங்க வந்து கம்பை வச்சு மம்முட்டி வச்சு இடிக்கிறது, கடப்பாரை வச்சு தோன்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இங்கே செய்யக்கூடாதுன்னு தொல்லியல் துறை பழமை வாய்ந்த கோயில் அப்படிங்கிறனால அந்த மாதிரியான விஷயங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறனால அது செய்ய முடியறதில்ல. இருந்தாலும் நம்ம அந்த கோரிக்கையை வச்சு நம்ம அந்த பிளைவுட்ல நம்ம போடுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவோம்.
அதான்
சரி, இப்போ இந்த அமைப்பு பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
அமைப்பு பணிகள் சிறப்பாக போய்கிட்டு இருக்குது.
ம்
மக்களும் இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வமாக வர்றாங்க. நம்ம மாநில மையத்தில் போய் சந்திச்சு மாநில ஆணையரை சந்திச்சுட்டு வந்த பின்னாடி இன்னும் மக்களும் இன்ட்ரெஸ்ட்டும் எடுத்து வராங்க.
இப்போ இந்த மாவட்டங்களில் கிளைகள் அமைக்கணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதுக்கான பணிகள் ஏதாவது முடிக்கப்பட்டிருக்கு?
பணிகள் தற்காலிகமாக தொடங்கப்பட்டிருக்கு.
எந்தெந்த மாவட்டங்கள் இதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு?
இப்போதைக்கு வந்து தென்காசியும் ராஜபாளையமும் ஓகே இருக்குது.
ரெண்டும் ஓகே இருக்கு. சரி
திருச்சி மாவட்டம் அடுத்த கட்டமாக போய்கிட்டு இருக்குது. ரெண்டு நிர்வாகிகிட்ட பேசியிருக்கோம். அவங்க ரெண்டு பேருமே பேசி பேச்சுவார்த்தையில் இருக்குது. அவங்க இது பண்ணுறோம்ன்றாங்க.
சரி. வர இப்போ நேற்று
அடுத்த கட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பேசியிருக்கேன். அங்கே நாகப்பட்டினம் வந்து ஸ்பைனல் கம்மி இருந்தாலும் நம்ம தொடர்பு இல்லாதவங்க, வாட்ஸ்அப் இல்லாதவங்களாம் இருக்கிறாங்க.
ம்
அவங்களாம் ஒருங்கிணைச்சு சில பேர்த்துக்கு இது ஒன்று சொல்லியிருக்கு. மற்ற மாவட்டங்களில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நேற்று நடந்த மாநில குழு கூட்டத்தில் வர ஜனவரி பிப்ரவரியில் வந்து கிளை மாநாடுகளும், மார்ச் ஏப்ரலில் வந்து ஒன்றிய மாநாடுகளும், அதுக்கடுத்து மாவட்ட மாநாடுகளும் நடத்த சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்கள் குறிப்பாக வந்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ள இந்த கிளைகள் அமைப்பதற்கான வேலைகளை நம்ம துவங்கணும். அவங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போகணும். அதே மாதிரி வர வர இருபத்தி ஒன்னாம் தேதி மாநிலம் முழுக்க வந்து மறியல் போராட்டம் நடத்துறதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். சிறை நிரப்பும் போராட்டம் சொல்லியிருக்கோம். அதுலேயும் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை வந்து எல்லாத்தையும் சொல்லி எந்த அளவுக்கு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். உதவித்தொகை உங்களுக்காகத்தான் இந்த போராட்டமே. உதவித்தொகை உயர்த்தி தரும் வரை இந்த போராட்டத்தை நம்ம தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறதான். ரொம்ப நன்றி. நல்ல முறையில் வந்திருக்கீங்க, நல்லா பாதுகாப்பாக வந்திருக்கீங்க.
எங் எங்களுக்காக இல்லை, நமக்காக போராட்டம்.
அவ்வளோதான்.
நமக்கான போராட்டத்தில் அனைவரும் கலந்துக்கிறோம்.
ரைட்டு.
கலந்துக்கிற முடியாத மாற்றுத்திறனாளியோட பாதுகாவலராக கலந்துக்கிடுவாங்க. அனைத்து மாவட்டத்துலையுமே முடிந்த அளவு ஸ்பைனல் இன்ஜுரி வந்து கலந்துக்கிற முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க TARATDAC அமைப்பு மூலியமாக வந்து கலந்துக்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்கிறோம். மாநில ஒருங்கிணைப்பாளர்ன்ற முறையில் நான் அந்த வேலையை செய்கிறோம். மற்ற நிர்வாகிகிட்டே அந்த வேலைகளை கொடுத்து நாங்கள் செய்ய சொல்கிறோம்.
நண்பர்களே, அந்த அடிப்படையில் நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஒருங்கிணைக்கான பணி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இவர்கள் பழனிக்கு ரொம்ப சிரமப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கான பணி, கோயிலுக்கு போறதுலேருந்து வர்றதுலேருந்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் கடந்த காலத்தில் நாம் நடத்திய போராட்டங்களின் காரணமாக இப்போது சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த காணொலி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் எப்படிலாம் கோயிலுக்கு போனாங்க வந்தாங்க அப்படிங்கிறத பற்றியான ஒரு விஷயமாகவும், அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய விஷயமாகவும், அவங்களுடைய மாவட்டங்களில் என்னென்ன மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாகவும் நம்ம விவரிச்சு சொல்லியிருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.